இந்த வருஷ வீடியோ வந்து ஃபுல்லாக எங்களோட அந்த பிறந்த நாள் எல்லாம் செய்ய வேணும். என்னவா?
என்ன பிரச்சனைன்னா ஜெர்மனியிலேருந்து எனக்கு ஒரு மூத்த மகள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சொல்லக்கிளையும்
அதாச்சும் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அக்கா வீடு தான் வந்து நிற்கிறேன். அதாவது வந்து அப்பாவுக்கு வந்து இன்றைக்கு வந்து முக்கியமாக அதாச்சும் வந்து பிறந்த நாள். என்ன சொன்னால் பிறந்த நாள் ஒரு வருஷம் முடிய வருமானம். இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லோரும் கூட எதிர்பார்த்து கொண்டிருந்தது, அப்பா அம்மா வந்து நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த பிறந்த நாள் தான் வந்து எல்லாருடையுமே சேர்ந்து கொண்டாடணும், சேர்ந்து எல்லா பிள்ளைகளையும் ஒன்றா இணைந்து எல்லாருடையுமே வந்து ஒரு வீடியோ எடுக்கணுமன்றது ஆளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது. ஏன் இந்த ஆள் ஆசைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு திடீரென ஏற்பட்ட நோய்வாய்ப்பு.
அது கண்டிப்பாக
அதாச்சும் வந்து நோய்வாய்ப்பு என்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு கொஞ்சம் பாரதூரமான ஒரு நோய்வாய்ப்பாக இருந்தபடியால் ஆளுக்கு ஒரு இதில் ஒரு ஆசை உண்டு. என்ன சொல்கிறது, ஸோ அவர் ஒன்றையும் குறித்து கவலைப்படுறீங்களேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த தருணம் இன்றைக்கு அதை என்ன சொல்லிடுறேன்னு என்ன
இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா பிள்ளைகளோடையும் இருந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ செய்கிறாங்க.
வீடியோ ஒன்று போட வேணும். அது மட்டும் இல்லை, அப்பா வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைய நாள் அப்பாவுக்கு வந்து எத்தனையோ கோல் வந்திருக்கும், எத்தனையோ பேர்
போகிறேன்னு சொன்னால் நம்மளுடைய 12 மணிக்கு வாங்கி
இரவு 12 மணிக்கு என்ன
12 மணிக்கு கோல், அதை வாங்கி அப்புறம் விடிஞ்சும் கோல், அப்புறம் மதியமும் கோல் தான்.
அதான்.
அப்படி
அப்போ அப்படி எவ்வளோ பேர் வந்து உண்மையாக அப்பா வந்து அப்பாவுடைய அந்த ஒரு அன்பு மற்ற அப்பாண்ட வந்து அந்த கலகலப்பான சிரிப்பு மற்றது வந்து எந்த ஒரு விஷயங்களையும் வந்து மறந்து போக வைக்கிற ஒரு நகைச்சுவையான ஒரு இதுவலான இதை வந்து விரும்பி பார்க்குறவங்க கூட இருக்கிறாங்க.
உண்மையா
அது மட்டும் இல்லை, அப்பா வந்து நீலான மாதிரி பிடிச்சி ரசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கண்ணே. அப்பாவுக்கு வந்து ஒரு கூட்டமே இருக்குன்றது மாதிரி.
இருக்குது. அதை விட உண்மையாக இந்த இன்றைய பிறந்த நாளை எனக்காக வந்து அந்த இனவாக என்னுடைய கோயில் எடுத்தாக்களுக்கு நான் ரொம்ப நன்றி என்று சொல்கிறோம். உண்மையாக என்ன இரவு 12 மணிக்கும் கோயில்லாம், காலை 7 மணிக்கு வங்கியும் கோயில்லாம், மதியம் இருக்கேக்கையும் கோயில்லாம், குளிக்கையும் கோயில்லாம்.
அது வந்து உண்மையாக அந்த ஒரு உறவுகளையும் மறக்க முடியாதது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைய தினம் விடிய காலமே எல்லா பிள்ளைகளுமே அப்பாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு மறுபடியும் நான் இதில் இடத்துல வந்து அப்பாவுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓகே. ஆமாம். ம்.
அதாச்சும் வந்து இன்றைக்கு வந்து 62 வயசு அப்பாண்ட வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே தெரியும். இப்படியான நிலைமையில் இருக்கிறேன், நாளைக்கு எனக்கு என்ன என்ற ஒரு மாதிரி ஒரு யோசனை எல்லாம் இருந்து இப்படி இருந்திருக்கேன்.
ஓ கண்டிப்பாக யோசிப்பேன் தானே. ஆ
அந்த ஒரு தருணம் தான் இன்றைய நாள். இப்போ நான் மறுபடியும் இதை ஒரு சொல்ல வேண்டியா இருக்கேன். இந்த எல்லாரும் சேர்ந்து நின்று கண்டிப்பாக எங்களோட வீட்டில் வந்து எல்லாருமே உண்டா கூடிய ஒரு முறை ஒவ்வொன்றையும் செய்வோம். ஆனால் இந்த முறை வந்து அப்பாவுக்கு வந்து கூடுதலான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ஆமாம்.
அப்படி இருக்கத்தக்காக தான் எங்களுக்கு வந்து ஜெர்மனியில் இருக்கிற ஒரு அக்கா வந்து அப்பாவோடையும் வந்து நல்ல மாதிரி கதைக்கிறார். நான் அப்பாவுக்கு கூடி வந்து சொல்லலையோ சொன்னாலோ எனக்கு தெரியலை
அது உனக்கு அக்கா என்னோட காய்ச்சவ என்ன பிரச்சனைன்னா ஜெர்மனியிலேருந்து எனக்கு ஒரு மூத்த மகள்.
என்னவா. கண்டிப்பாக ம்
ஓ மூத்த மகள். மற்ற அவாண்டி ஒரு ஏற்பாடு என்னென்று சொன்னால் உண்மையாக நான் அதை பற்றி சொல்ல போனால் நான் இதுவரையிலும் ஒரு நாளும் அந்த ஒன்றுக்குமே சரி அந்த ஜீன்ஸை போட்டு ஒரு நாள் அந்த வீடியோ இல்லைன்னு எங்கள் பிறந்த நாளோ இல்லாட்டி கல்யாணம் ஒன்றுக்குமே போடுறதும் இல்லை. மற்ற எனக்கு அது புருஷமும் இல்லை, துப்புரவாக விருப்பமே இல்லை.
ஓ
அவாண்டு ஒரு ஏற்பாடு என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் இந்த கெட்ட பொருட்காக மாற்றி எனக்காக செய்ய மாட்டீங்களோ?
அதுவும் அப்பா இப்போ திடீரென ஒரு நினைச்ச மாதிரி ஒரு அன்பு தான்.
ஓமோ,
அதாச்சும் வந்து அப்பா இப்போ நினச்சி கொண்டு இருந்தாவே இப்போ எங்களோட இருந்து இப்போ இதுவரையும் இந்த வருஷம் வீடியோ வந்து ஃபுல்லாக எங்களோட அந்த பிறந்த நாள் எல்லாம் செய்ய வேணும், சேர்ந்து செய்து பிள்ளைகளோட எல்லா பேர பிள்ளைகளோட எல்லாரோட நிற்க வேணுமென்ற உண்டு.
கண்டிப்பாக உண்டு.
அதே மாதிரி தான் அந்த ஒரு அக்காவும் வந்து விரும்பி இருந்தா. ஒரு முறையும் ஒரு வீடியோக்களும் பார்க்குறவா செல்லக்கிளி அப்பா வந்து நான் இப்படி அதாச்சும் வந்து எவருமே அதை எதிர்பார்த்தீங்களோ தெரியலை, நான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் அதை பார்க்கணும், அப்பாவை வந்து பார்க்க வேணும் என்ற ஒரு தருணம் தான் நான் பார்க்க.
கண்டிப்பாக.
ஒரு ட்ரௌசர் போட்டு ஒரு ஷர்ட் போட்டு அதில் ஒரு தொப்பி போட்டு அதில் ஒரு கண்ணாடி போட்டு ஆளை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஹெட்டப்பில் பார்க்கணுமென்று சொல்லி இப்போ நாங்களும் வந்து அப்பாவை அப்படி ஒரு வீடியோவில் எடுத்துருக்குறோமோ இல்லை எனக்கு தெரியல.
ம். அது சும்மா ஒரு சில வீடியோ, அது சும்மா ஜோக் வீடியோ என்ன அந்த சண்டை வந்து வளர்க்கணும், அதுகளுக்கு தான் சும்மா போடல.
ஒரு சில வீடியோஸ் ஜோக் வீடியோ மாதிரி எதுவும் எடுத்தமோ தெரியல. ஓ இன்றைய நாளில் அப்பா வந்து ஒரு ஹீரோ மாதிரி, அதாச்சும் வந்து இவ்வளோ நாளும்
மற்றபடி நான் ஒரு நாளுமே இந்த ஜீன்ஸ் என்ற சாமான் வாழ்க்கையில் போடவே மாட்டேன் யார் வந்தாலும்.
ஹீரோ மாதிரி பார்க்க வேணுமென்று சொல்லி
ஆனால் என்ன செய்யறேன், அந்த பிள்ளைன்ற ஒரு விருப்பத்துக்காக சரி ஒரு கொஞ்ச நேரம் அதை போட்டு இப்போ வேண்டு நான் ஓமன்று சொல்லியிருக்கிறேன்.
அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்போ நாங்கள் அந்த உடுப்பு தான் இப்போ வந்து அந்த அக்கா சொன்னதுபடி அப்பாவுக்கு என்ன மாதிரி இப்போ உடுப்பு வேணும்? ட்ரௌசர்
ஓ அப்புறம் என்ன, நான் எனக்கு ஒரு கருப்பாக இருந்தால் நல்லதுதானே.
ஏன் கருப்பாக இருந்தா நல்லது?
எனக்கு அப்படிதான் கலர்கள்லாம் விருப்பம். சும்மா அந்த கண்டபடி இந்த வெள்ளி எழுதி எழுதி என்ன போடுறதே கிடையாது.
ஓரா நம்பர் காரன்டா என்ன கருப்பு தான் விரும்புறது இல்லாட்டி என்ன?
இல்லை, அதை பற்றி நான் தெரியாது, நான் அப்படித்தான், நான் தெரியல.
எத்தனை நம்பர் அப்பா தெரியலன்னு சிரிக்கவே விளங்குது.
ஓ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ எங்கே போவோம்? யாழ்ப்பாணம் போவோம், நெல்லியடி போவோம், டவுனு போவோம், பருத்துறை போவோம்?
நான் கிட்டடியாக போகலாம் தானே, என்னத்துக்கு கனவுறதுக்கு போவான்.
இல்லை நல்ல உடுப்பாக எடுத்து கொண்டு வந்தேன்.
ஓ நல்ல உடுப்பாக எடுக்கிறேன்டா, பருத்துறையில் எடுக்கிறான் தானே.
பருத்துறையில் இப்போ 2-3 கடை தான் கிடக்கு.
ஓ பருத்துறை எடுக்கலாம்.
யாழ்ப்பாணம் சுத்த வர ஃபுல்லாக கடையில் இருக்குது.
ஓ அதுக்கெல்லாம் என்னதுக்கு அவ்வளோ மினக்கேடு, சும்மா பார்த்து எடுத்து கொண்டு வர்றதுக்கு பருத்துறை டைமும் காணும்.
இப்போ அப்படி போய் வர அளவுக்கு டைமும் காணாது என்ன.
அது என்ன?
அப்போ என்ன போவோமே பருத்துறைக்கு?
ஓ அதுக்கு என்ன போகும்.
டவுனுக்கு போயிட்டு விரும்பின மாதிரி எல்லாத்தையும் எடுத்து கொண்டுருமுண்டு.
ம்.
உண்மைக்குமே இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கூட்டிக் கொண்டு போகிற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் காணாம போயிட்டு நான் வேலை செஞ்சு ஓடு போட்டு தான் இன்றைய குறிப்பாக வந்து நிற்கிறேன். அதில் வேலை செஞ்சோன்றது நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சோன்றிருக்கேன். இப்போ திடீரென வந்து என்ன சொன்னால் டைமாவது இன்றைக்கு வந்து அப்பாவுக்கு வந்து கேக் கட் பண்ணணும். அங்கேயும் வந்து சாரு அக்காக்கள் வந்து அதுக்குரிய ஏற்பாட்டங்கள் அதுவில் செஞ்சு கொண்டு இருந்துச்சுன்னா அப்போ அதுலேயும் போயிட்டு அப்பாவையும் வந்துருக்க பார்த்துட்டு இதை வந்து கொடுத்துட்டு போவோம்ன்ட்டு தான் வந்திருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எங்களுக்கு.
அப்போ ஏற்கனவே எடுத்தோடனே வந்தாச்சு என்ன
ஓ அது வந்து இதில் ஒன்றும் உடைச்சி பார்க்கணுன்னா அதில் வந்து வீடியோவில் பாருங்கோ,
இதுக்குள்ளே அந்த மூணு சாமானும் இருக்குது.
3 சாமானும் இருக்குது, அதோட ஒன்று கூட இருக்குது.
ஆ ஆ ஓ ஆ பாய் பாய்.
சரி, அது என்னென்னு இந்த பேக் தான். சரி, ஓகே, இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
ஆ ஓகே. ம்.
மற்ற இதுக்குள்ளே இன்னும் ஒரு பார்சல் ஒன்று இருக்கா, அது என்ன இருக்கும்?
வாசல் என்னவா இருக்கும்?
ம்
இப்போ எனக்கு புதுசாக என்ன வாசல் ஒன்று இருக்க மாட்டேன், நான் அங்கே இல்லை. இது இப்போ நாங்கள் தேவைப்பட்ட சாமான் மூணு தான், தொப்பியும் ஜீன்ஸும் ஷர்ட்டை, அதுதான் எதிர்பார்த்தேன். வேறு ஒன்றும்
ஓகே, அப்போ என்னோட ஒன்று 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 உடச்சி பாப்பா பிள்ளாடி கொண்டு ஷர்ட் எடுத்து பாப்போம்.
என்ன என்னத்தை உடைச்சி பார்க்க போகிறேன்?
ஷர்ட்டு பிடிச்சி கொண்டு வா.
சரி சரி
பிடிக்காட்டி போய் அந்த நேரம் பார்த்துட்டு கொண்டு மாற்றி கொண்டு வாண்டா லேட் ஆயிரும் எனக்கு.
சரி, அப்படி ஒரு பிரச்சனை வராது.
ஷர்ட் எடுத்து பாப்போம் இல்லாட்டி
ஓ ஷர்ட்டு அது எனக்கு பிடிச்ச ஷர்ட்டு தான்.
பாப்போம். பிடிச்ச ஷர்ட் தானே நான் உள்ளுக்குள்ளால பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டு.
இல்லை கலர் என்னன்னு சொன்னால் நான் இப்படியான என் கலர்
ஏ மாறி தந்துட்டாங்களோ ஷர்ட்டை. இது 18 19 வயசு படியில் போடுற ஷர்ட்டை இல்லை இது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அக்காவோட விருப்பம் வந்து உண்மைக்குமே அதுதான். அப்பா வந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி பார்க்கணும், ஒரு ஹீரோ மாதிரி பார்க்கணுமன்ற ஒரு இயல்பு.
ம்
அதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷர்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த ஷர்ட்டை அப்போ பிறந்த நாள் முடியும் தேவை
அளவு வராது நினைக்கிறேன்.
ஏ
போட்டு அளவு வராது.
போட்டுட்டு
அது இப்போ தாரதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு அளவு வராது.
அப்பாவுக்கு ஒரு சின்ன மெல்லி உடம்பு, அதே மாதிரி தான் ட்ரௌசரும் வந்து கணக்காக எடுத்துட்டுருக்கேன்.
ஓ அதான் பிரச்சனை.
இப்போ இந்த உடுப்பு வந்து அப்பாவுக்கு வந்து நிரந்தரமாக இந்த உடுப்பு அப்பாவுக்கு இருக்குது. இப்போ எங்கேயாலும் அப்பா எங்கேயாலும் போக வைக்க, இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போகணும், ஒரு சைன் வைக்கணும்னா அது வந்து நீ போட்டு கொண்டு போவார்.
ஆமாம்
என்ன ஏன்னா
ஆமாம். ஓ கண்டிப்பாக. என்னது உடுப்போ போடுவேன், ஜீனு ட்ரௌசர் போட மாட்டேன்.
இந்த ட்ரௌசர் ஏ
அதெல்லாம் சரி. அது இன்றைக்கு மாத்திரம்தான். அவன் அந்த பிள்ளைன்ற ஒரு விருப்பத்துக்கு இணங்க தான் போடுவேன், எல்லாம் வரும்படி சரி வராது.
அப்போ நினைச்ச மாதிரி அப்போ இன்றைய நாள் வந்து அப்போ எப்படி இருக்காப்பா உண்மையாக என்னன்னு சொல்கிறது, பிறந்த நாள் என்றதை வந்து உண்மையாக அப்பா என்ன தெரியும் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து அப்பா கூறிய வருத்தத்தின் நிமித்தம் அந்த ஆப்ரேஷனை செய்ய போவோம் உண்டு ஒவ்வொன்றையும் சொல்லிக்கே அது வந்து சொன்ன தருணம் வந்து இல்லைடா எல்லாமே இந்த பிறந்த நாள் முடியட்டும் பாப்போம் என்றது கதை எனக்கு நித்தமும் என்ற காதில் வந்து கேட்டுக்கொண்டே இருந்தது.
ஓ அதான் சொல்ல. ஓ
அப்போ கடவுளே எல்லாமே நல்லபடியாக அமைய வேணும் என்று சொல்லி நாங்களும் நித்தம் ப்ரே பண்ணி கொண்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து இந்த பிறந்த நாள் அவர் ஆசைப்பட்டபடி முடிக்க வேணும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஓய்வான இடம் கிடச்சி உங்கள் வீட்டு வழியை வேலையில் நடக்கிறபடியால் நல்ல இடத்துல வந்து இருந்து நல்ல ஓய்வெடுத்து கொண்டு எந்த விதமான ஒரு வேலைகளும் இல்லாமல் இருக்கிறபடியால் கடவுளும் அப்படி ஒரு சூழ்நிலை கூடாக கொண்டு வந்துட்டார். நான் உண்மைக்குமே நினைக்கிறேன், நாங்கள் வந்து கடவுளை நம்பி எல்லாம் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அந்த அப்பாவுக்கு இருக்கிற வருத்தம் இப்போ இருக்கோ இல்லையோ என்றது இல்லை என்றதை தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கடவுள் அப்படி அற்புதம் செய்திருப்பார் என்று சொன்னால் இப்போ இன்றைக்கு இருக்கிறவங்களும் நாளை காணொலி என்று சொல்கிற உலகத்தில் இருந்து வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓமாம் ஆமாம், உண்மை.
அப்படி இருக்க அப்பாவுக்கு
இருந்தாலும் ஆண்டவர் வசனம் சொல்லுது, கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடைகிறதில்லை.
தாட்சி அடையே. ஓகே, அப்படி இருக்க அப்பாவுடைய வந்து விசுவாசம் எல்லாருடைய எங்கட என்று இல்லை, அப்பாக்காக வந்து உண்மைக்குமே எங்களோட குடும்பத்தை விட வெளியில் இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து பெரிய பெரிய என்னென்னு சொல்கிறது, என்னது இதில் சொல்லுவாங்களே, என்ன எனக்கு அதை செய்ததில்லை தான், நாங்கள் விரதம் இருக்கிறாங்களே, என்ன விரதம் இருக்கிறாங்க.
ஓ விரதம் இருக்கிறாங்க, எத்தனை பேர் காட்டுக்கால கூட போய் ஒரு கோயிலுக்கு எனக்காக போய் வேண்டிக் கொண்டு வந்து அப்படி இன்னும் எத்தனை சொல்கிறோம். அப்படி விருப்பட்டாக்களை என்னோட காய்ச்சிருக்காங்க.
நிறைய பேர் வந்து இது ஊடாக இருக்கிறாங்க.
உண்மை உண்மை.
உண்மையாகவே வந்து எங்களுடைய அம்மா கூடி வந்து என்னென்னு சொல்கிறது, சைவ சமயத்தில் இருந்திருந்தால் தூக்கு காவடி எடுத்திருப்பா.
ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக தூக்கு கபடி.
எங்களுடைய அம்மா கண்டிப்பாக எடுத்திருப்பா.
ஓ சும்மா அதை நான் நம்புகிறேன்.
இல்லை உண்மையாக எடுத்திருப்பா. ஏண்டா அப்பாவில் வச்சிருக்கிற லவ் அப்படி, நீங்கள் வச்சிருக்கிற லவ்வை விட அப்பாவில் வச்சிருக்கிற லவ் அப்படி.
ஓமாம் ஓம் லவ் லவ். Okay okay okay. அதை நம்ம அதை மறக்க இயலாது.
உண்மைக்குமே நான் அதை சொல்லுவேன். நித்தமே தெரியும்.
ஓ
ஆனால் அப்படி இருக்க அம்மா வந்து நீண்ட பாசத்தோடு இருக்கிறவா. அப்படி இருக்க அப்பாவுக்கு ஒரு இதன்றொன்னையும் ஆனால் எங்களை மேய்க்கணும், இஞ்சால பிள்ளைகளை மேய்க்கணும் என்றபடியால் அப்பா அம்மா இஞ்சால ஒரு தனிப்பட்டதில் இருக்கிறார்.
ம் ஆமாம் ஆமாம்,
பெரிய அளவு பாசத்தோடு இருந்தபடி தான் இன்றைக்கு இவ்வளோ தூரம் எங்களை ஆள்காட்டி வளர்த்து நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்து ஒரு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அப்பாக்கள் அம்மா சேர்ந்து எங்களை வழி நடத்தி வளர்த்ததும் கடவுளின் ஆசீர்வாதத்தோடு.
கண்டிப்பாக உண்மை. மற்றது உண்மையாக அந்த எனக்கும் அந்த ஆசை என்னன்னு சொன்னால் அந்த 62வது பிறந்த நாள் என்று சொல்லியிருக்க எனக்கு அந்த அந்த வருத்தத்தையும் யோசிக்கல. நான் யோசிச்சு கொண்டே இருந்தேனோ இந்த பிறந்த நாள் எப்படி பிறந்தோ.
இல்லை உண்மைதான். அது எல்லாமே வந்து நாங்கள் எங்களுடைய ஆண்டவருடைய ஒரு இதுதானே தவிர வேறு என்றைக்குமே ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக.
அவருடைய கிருபை தான் என்றைக்குமே நிலைத்திருக்குது இந்த இடத்துல.
ம்
இது மட்டுமில்லை, இந்த பிறந்த நாள் என்று இல்லை, நாங்கள் பல சொல்லுவோம் நீண்ட தூரம் அப்போ ஆசீர்வாதமாக நல்ல வடிவாக இருப்பேன்னு சொன்னால் எல்லாற்றையும் விட ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது அவருக்கு.
கண்டிப்பாக உண்மை. கட்டாயம் உண்மை.
அப்படி கேட்க வெளியில் ஒரு சில பேர்கள் பார்க்குற ஒரு சில பேருக்கு வந்து பார்க்குறவர்களுக்கு வந்து இதாக இருக்கும். ஏன்னா எனக்கே வந்து சும்மா எழுதி விடுவாங்க சில சில கொமெண்ட்டுகள். அவங்களோட மிதன்றதை வந்து பார்க்க நல்லா இருக்கிறது. ஏண்டா அப்பா வந்து நீண்ட தூரம் அவங்கெல்லாம் உடனே போட்ட வீடியோ பார்க்குறாங்கன்றது இந்த மனுஷன் எப்படி இருக்குது என்றதை ஒன்றையும் குறித்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மட்டுமன்றில்லை, இன்றைய நாள் எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ நான் கூட வந்திருக்கிறேன். இனி எத்தனை மணிக்கு அப்போ இப்போ கேக் வெட்டுறேன்னு தெரியாது.
நான் இப்போ தெரியல எனக்கும் எப்படியும் ஒரு 5, 5:30 ஆ நினைக்கிறேன்.
இப்போ கேக் வந்து நார்மலாக வெட்டுவோம். அடுத்த கட்டம் 5:30 ஆகும்.
ஆமாம்,
அஞ்சரைக்கு கேக் வெட்டுவோம். அது மட்டும் என்று சொல்ல இயலாது. அப்பாவுக்காகவே ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போயும் சொல்கிறேன், நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுடைய ப்ரே பண்ணுறதுலேருந்து தான் உண்மையிலேயே அந்த கடவுள் கேட்டு அப்பா இது வரைக்கும் இந்த இடத்துல வெளிச்சமாக அதே மாதிரியே ஒரு இப்போ உடம்புல வருத்தம் இருக்குது இல்லையன்ற ஒரு ஒரு எந்த விதமான இதுவும் இல்லையன்ற ஒரு இதில் நான்
உண்மையாக எந்த ஒரு சோர்வனமோ கிடையாது.
சந்தோஷமான தருணத்தில் நான் இதை வந்து கதைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுடைய எதிர்பார்ப்பு இதுதான்.
உண்மையாக சந்தோஷம். கண்டிப்பாக.
எல்லாருக்குமே வந்து மனுஷர்களை நம்பலாம், ஆனால் கடவுள் வந்து ஒரு நாளுமே கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு இது வரைக்கும்
ஒரு நாளும் இல்லை. உண்மையாக கடவுண்ட வார்த்தை சொல்லி நீ நிற்பதும் நின்மூலமாகாமல் இருப்பதும் அவரோட கிருபை.
கிருபை இல்லை. ஓகே, அப்படி இருக்க இது நிமித்தம் நாங்கள் இப்படி இருக்கிறோம்னு சொன்னால் எல்லாமே அவருடைய கிருபையினால தான் என்றென்றைக்குமே நாங்கள் இவ்வளவு தூரம் ஆசீர்வாதமாக இருக்கிறோம்னு சொன்னால். வெளியில் வந்து ஒரு சில பேர் வந்து வேறு வேறு மாதிரி எல்லாமே வந்து சொல்லி கொண்டு போகிறாங்க ஐயோ என்று சொல்லி. இப்போ இதில் சொல்ல போனால் என்ன, அன்றைக்கு இன்றைய பிறந்த நாள் நாங்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரு இப்போ எல்லாம் என்ன நடந்தாலும் எங்களுக்கு இதாக எடுத்துக்கொள்வோம்.
ஓ
அண்டை ஒரு ஆக்கள் கமெண்ட் பண்ணி கிடந்துச்சு, இன்னும் செல்ல கிளிக்க ஒன்று நடக்கலி கொண்டு ஒரு ஆள் கமெண்ட் பண்ணி இருந்துச்சு.
உண்மை
அவரும் வந்து அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
அது
இன்றைக்கு நடக்கும் பாருங்க, கேக் வெட்டுவோம் அது சரியா?
உண்மையாக அப்படி கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது யாரும் நினைச்சு கவலைப்படுற இருப்பீங்க என்னண்டு அப்படி ஒன்று கேட்டால் நடக்குமோண்டு ஒரு நாளும் இல்லை.
ம் அதான் அப்படி
ஒரு நாளும் எந்த ஒரு காரியம் நடந்தாலும் அந்த ஆண்டவரை அறியாமல் ஒரு நாளும் ஒன்றும் செய்யலாது.
உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக
இதில் வந்து நாங்கள் ஒரு மனுஷன் பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் வீடியோவாக போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து கடவுளின் ஒரு கிருபை எங்களில் வந்து ஒரு இந்த இருளில் வந்து ஒரு வெளிச்சம் வந்து எப்படி அந்த இருளை போக்குதோ அதே மாதிரி தான் அந்த கடவுளின் கிருபை எங்களுக்கு இருக்கிற தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறோம்.
கண்டிப்பாக
ஆனால் வெளியில் வந்து பார்க்குறவங்க சொல்கிறாங்க இவங்க என்னடா அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் தப்பான வழியில் தவறுதலாக இது நடக்கிற ஆட்களாக இருந்திருந்தால் இன்றைக்கு என்னென்ன எல்லாம் நடந்திருக்கும்.
கண்டிப்பாக உண்டு.
ஏன்னு சொன்னால் போகிற போகிற இடங்கள்ல எல்லாம் என்னென்ன எல்லாம் இவ்வளோக்கு நடக்குது. அப்படி இருக்க இன்றைக்கும் இவ்வளோ இடத்துல இருக்கிறோம்னு சொன்னால் அந்த ஆண்டவருடைய சுத்த கிருபையினால தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல நிலைத்திருக்கிறோம்.
கண்டிப்பாக உண்டு. ஆனால் இன்றைக்கும் நான் கண்டிப்பாக நாங்கள் இன்றைக்கு நம்பி இருக்கே உண்மையாக அவர்கிட்ட வார்த்தை இப்படின்னு சொல்லுது என்னென்னு சொன்னால், நீ பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் என்னோட இருக்கிறேன் தான் நான் எப்பவும் நினைக்கிறேன். கண்டிப்பாக உண்டு.
உண்மைக்குமே நாங்கள் ரெண்டு இல்லை, எங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்குமே கிடைக்கும். அந்த அவருடைய அன்பை ருசித்து பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து அவரை நேசிங்கோ. என்ன அவர்கிட்ட கூப்பிடு பாருங்க.
கண்டிப்பாக
கூப்பிட்டவர்களுக்கு என்றைக்குமே அவர் வந்து ஓடி வந்து அவர்களை தாளாட்டுவார். என்ன கண்டிப்பாக
கண்டிப்பாக அதே தான் உண்மையாக வேதம் அப்படி தான் சொல்லுது. என்னென்னு சொன்னால், நீங்கள் கர்த்தரை ருசித்து பாருங்கள் அப்பொழுது விளங்கும் என்ன, அதுதான் உண்மை.
கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இப்போ நாங்கள் வந்து இதை சொல்கிறோம் இல்லை, ஏன்னா நாங்களும் பல விதமாக இருந்து இப்படியான நிலைமைக்கு வந்திருக்கிறோம்ன்ற காரணம் இந்த இடத்துல முற்று முழுசாக ஆண்டவருடைய கிருபை தான். ஓகே, நாளைக்கும் நாளண்டைக்கும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நிலைத்திருக்கிறோம்ன்ற அவருடைய கிருபையினால். ஓகே, அப்படி இருக்க உண்மையிலேயே வந்து நிறைய நிறைய ஆட்களை வந்து நாங்கள் சம்பாதிச்சிருக்கிறோம்னு சொன்னால் நாங்களாக வந்து இல்லை, எங்கள்கிட்ட வந்த ஆட்களை என்ன எங்கள்கிட்டேருந்து உருவாகி எங்களுடைய ஒரு விட்டு பிரியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பாக இருக்கணும்னு சொன்னால் அது கூடிய கடவுளுன்ற ஒரு அன்பு தான்.
ம்.
அது மட்டும் இல்லையாப்பா, இன்றைய நாள் இரவு 12 மணியில இருந்து இது வரைக்கும் மிஸ் பண்ணின ஆட்களுக்கு அப்பா என்ன சொல்லுவோம் நாங்கள்?
எங்களை உண்மையாக நாங்கள் எங்களை மறக்காமல் அந்த அந்த நேரத்தில் தொடங்கி இன்றைக்கு நேரம் வரையும் எங்களை உண்மையாக நேசித்து கோரெடுத்தபடிய அந்த அன்பு உள்ளங்களுக்கு எங்களை மனமார்ந்த நன்றியை தான் தெரிவிக்கலாமே. உண்மை பாட்டா
வேறு ஒரு சின்ன ஒரு பாட்டாக இதுவும் உண்டு சும்மா அந்த உண்மையாக அந்த அன்பு உள்ளங்கள் அதாச்சும் வந்து இப்போ இதில் வந்து நாங்கள் இந்த பாட்டு வந்து உண்மையாக அந்த அவ்வளோ வரையும் நாங்கள் நேசிக்கிறேன்னு சொன்னால் அந்த அவங்களுடைய மனசில் அப்பா அவ்வளோ எப்படி இருக்கிறான்ற ஒரு ஒரு பழைய பாட்டை தான் இதில் எடுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். அதுதான் சும்மா ரெண்டு பேரும் சொன்னதுக்காக சொல்லுவோம்.
ஓ கண்டிப்பாக.
வாராஜன் தோழ வாராயோம் மணப்பந்தல் காண வாராயோம் இளமீசை கொண்ட குமராம் எட்டு முழவேட்டி சூடுமழகாம் தலையான காப்பு தலையாம் உன் கண்ணென்ன காதல் வலையாம்.
கண் காதல் வேலை தான், உண்மைக்கும் காதல் வேலைன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஓகே, எல்லாருக்குமே வந்து இன்றைய நாள் எங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொருத்தருக்குமே சந்தோஷமாக இருக்கும். இதோட நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிவு செய்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களுங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய நாளில் நேசித்து அப்பாவுக்கு வந்து இப்படி அழகு பார்க்கணுமென்று நினைச்ச அக்காவுக்கு வந்து மனம் நிறைந்த நன்றி.
கண்டிப்பாக நன்றி.
ஏன்னு சொன்னால் நாங்கள் பிள்ளைகளாக இருந்து கூட இப்படி நினைக்கல, நீங்கள் ஒரு வித்தியாசமாக நினைச்சிருக்கிறீங்க அக்கா.
உண்மை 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 கண்டிப்பாக உண்மையா உண்மையா ஆமாம்
அதனடியால் பெரிய அளவு சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.
இதோட வீடியோ முடிச்சு கொண்டு இதுலேருந்து விடைபெறுகிறோம். பாய்.
பாய்.